காலபைரவர் வாகனமாகிய நாயின் ரகசியம். நாய்களுக்கு தினசரி உணவளித்தால் வளர்த்தால் மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆகலாம். தொடர்ந்து உணவளித்து வளர்ப்பவர்களுக்கு மட்டுமே இது நடக்கும். நீங்கள் வெளியில் செல்லும் போது கீழே காசு ரூபாய் நாணயம் கிடைக்கும். திடீரென்று யாராவது கடனாக வாங்கிய பணத்தை கொண்டு வந்து கொடுப்பார்கள். பணம், பொருள், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஆன்மீக பொருட்கள், சாமி சிலை, சாமி படம், எந்திரம் போன்றவற்றை உங்களுக்கு பரிசாக தானமாக உங்கள் வீடை தேடி வரும். ஏதாவது கோவில் விசேஷம் செல்பவர்கள் யாராவது ஆசீர்வாதம் செய்து பணத்தை உங்களுக்கு கொடுப்பார்கள். இதைவிட நிறைய அறிகுறிகள் உங்களுக்கு தெரிய வரும். நீங்கள் அதை நன்கு கவனித்தால் உங்களுக்கே புரியும். சித்தர்கள், குருமார்கள் வழிபாடு செய்பவர்களுக்கு உடனடியாகவே இதெல்லாம் நடக்கும். நாய்களை துன்புறுத்துபவர்களுக்கு, கல்லால் அடிப்பவர்களுக்கு மேலே சொன்ன எல்லா எதிர்மறையாகவே நடக்கும். கடனாளியாகவும் பிச்சை எடுக்கும் நிலைக்கு செல்வார்கள். யாராவது உங்கள் தெருவில் நாய்களுக்கு உணவளிப்பவர்கள் இருந்தால் முன்பு அவர்கள் எப்படி இருந்தார்கள், இப்பொழுது அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று நீங்கள் கவனித்தாலே உங்களுக்கு நன்கு புரியும்.